அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த விவசாய நிலம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரம் மற்றும் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. எல்லா மரமுமே பார்த்தீங்கன்னா வயது கம்மியாகிற மரம் தாங்க. அதனால் உங்களுக்கு காப்பு இன்னும் நீண்ட காலத்துக்கு வரும். ஒரு கிணறு இருக்குங்க.
வாங்க போகலாம்.
கிணறுல வத்தாத தண்ணிங்க, நல்ல நீர்வளம் உள்ள கிணறு. ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணந்தூருக்கு பக்கம் ஓலைப்பட்டிங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கருமே அவர் கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காரு லேண்டோட ஓனரு.
நல்லா சதுரமாக தான் இருக்க மாட்டேது. ஏன்னா சூனி கீனி எதுவும் இல்லை. ஆ
நீங்கள் இடத்த வந்து நேரில் பார்க்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
அது துளுண்டுன்னு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனடியாக டேரெக்டாக நீங்கள் லேண்டோட ஓனர்ட்டே உட்காந்து விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக இந்த இடம் பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
ம் ம்
அதனால் உடனடியாக இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
எங்கள் எங்கள் சாரும் போடுவார்.
உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் வழங்குறதுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம்.
அவர் இதெல்லாம் என்னை விட நான் சூப்பர் சேனலு.
மீண்டும் இதே போல் நாளை இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம்.
அவர் தான் போட்டால் டக்குன்னு விற்று போயிடும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாம் அவங்களோட ஆசீர்வாதம் தான். நான் இல்லைன்னா நம்மளும் இந்த அளவுக்கு வர முடியாது.
அப்போ தான் இது போல் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும்.
உங்களுக்கெல்லாம் யார் ரியல் எஸ்டேட்னு சொல்லி கொடுக்க போகிறா?
நன்றி, வணக்கம்.